அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் அருட்பாவிலே சுத்த சன்மார்க்கம் என்பதை பற்றி தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அதிலே அடுத்த பதிவு, அதாவது சென்ற பதிவு எதோடு நடத்தினோம்னா, இந்த தர்மசாலை திறப்பின் பொழுது திருவருட்பா அதுவரை பாடிய பாடல்களை எல்லாம் வள்ளலார் பாடிய பாடல்களை அந்த ஏடுகளை திரட்டி ஒரு நூலாக வெளியிட்டார்கள் என்பதை பற்றி தான் கொண்டாந்து முடித்தோம். அதில் இந்த அறுபத்தி ஏழு தர்மசாலை திறந்த நாளையில் ரெண்டு நிகழ்வு நடந்தது, முக்கியமான நிகழ்வு. ஒன்று, ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற அந்த மூன்று பகுதி வள்ளலார் எழுதியதை அன்று படிக்கப்பட்டது. அடுத்த நிகழ்வு, இந்த அதுவரை எழுதிய பாடல்களை இந்த வேலாயுத முதலியார் தலைமையிலே அதையெல்லாம் செப்பனிட்டு அதை பதிகம் பதிகமாக பிரித்து பிரிவு பிரிவாக நான்கு பிரிவுகளாக வகுத்து ஒரு நூலாக வெளியிட்டார்கள். அதான் நான்கு திருமுறைன்னு சொல்கிறேன், நூலாக வெளியிட்டார்கள். அதுவரை வள்ளலாரால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு அது எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அவர்கிட்ட இருந்த எல்லாத்தையும் கேட்டாங்க, எல்லாத்தையும் முடிந்தவரை கொடுத்து, ஏதாவது தவறி ஒன்று ரெண்டு க கிடைக்காம போனால் தவிர பெரும்பாலானவைகள் முற்றாக கொடுத்து விட்டார்கள். அவற்றையெல்லாம் தொகுத்து தான் அந்த முதல் நான்கு திருமுறை என்ற முறையிலே வள்ளலாரின் முதல் அருட்பா அவருடைய பார்வையிலே வெளிவந்தது. அதில் எந்த தவறும் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா வள்ளலார் பார்வையிட்டது. பேர் கூட வேலாயுத முதலியார் திருவருட்பிரகாச வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள்னு போட்டிருந்தார். அதையோடு பார்த்துட்டு யார் எங்கானும் இப்படி போட சொன்னதுன்னு அவரை கேட்டதாகவும், அவர் மௌனமாக நின்றதாகவும், வள்ளல் யார் என்னும் ராமலிங்க அடிகள் என்று போட்டிருக்கிற போல இருக்க, சரி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அதற்கும் அங்கீகாரம் அளித்ததாகவும் ஒரு வரலாற்று செய்தி. ஆகையினால இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வரை பாடிய பாடல்கள் எல்லாம் இந்த முதல் நான்கு திருமுறைகளிலே வந்துவிட்டது. அதிலே பெரும்பாலும் அவர்கள் சமயத்திலே பயணித்த காலம் அது, முழுக்க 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 இருந்தாலும் அவைகளிலே சன்மார்க்க சாயல் நிறைய இடங்களிலே காணப்படுகிறது என்பதை குறிப்பிட்டேன். நிறைய இடங்களிலே சன்மார்க்கம் அங்கே இது தொனிக்கிறது, அந்த முழுமுதற் பொருளை சுட்டப்படுகிறது.
சாதாரண காட்டப்பட்ட சமய மதங்களிலே காட்டப்பட்ட இறைவனுக்கு அப்பாற்பட்ட நிலையிலே முதுமுழல் பொருள் சுட்டப்படுகிறது என்பதை உங்களுக்கு சில உதாரணங்கள் காட்டினோம் காட்டினோம் மகாதேவ மாலையிலையும் சரி, திருவடி புகழ்ச்சியிலையும் சரி, மற்ற பாடல்களிலேயும் அதே போல விரவி நிற்கிறது நிற்கிறது. அதாவது ஒரு கருத்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த முதல் ஐந்து திருமுறைன்னு சொல்கிறோம்ல, இந்த முதல் ஐந்து திருமுறைகளிலேயும் சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்கம் ஆங்காங்கே விரவி கிடக்கிறது. அதை முற்றாக ஒதுக்கி விட முடியாத அளவுக்கு இருக்கிறது. அதே போல ஆறாம் திருமுறையிலையும் சமயம் ஆங்காங்கே தலை தூக்குகிறது. அதற்கு நான் பின்னால் உதாரணத்தை கொடுக்குறேன். எந்தெந்த இடத்துல ஆறாம் திருமுறையிலே சமயம் தலை காட்டுகிறது என்பதையும் காட்டுகிறேன். ஆகையினால நாம் அருட்பா வள்ளலார் பாடிய அருட்பாவில் சுத்த சன்மார்க்கம் எந்தெந்த நிலைகளிலே எல்லாம் இருக்கிறதோ அவைகளிலிருந்தெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அதில் ஒன்றும் தவறில்லை என்பது எனது கருத்து. அது நீங்கள் அதுக்கு மேலே அதை பகுத்து பார்த்துக்கணும். நான் அதுக்குள்ள காரணங்களை சொல்லியிருக்கின்றேன். ஆகையினால இந்த முதல் நான்கு திருமுறைகளும் அப்போ வந்தது தான். அதில் இப்போ சில பேர் கூட இப்போ இந்த ஒருமையுடன் உனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டுங்கிற பாட்டு ஐயா மொத மொத பாடுனதுன்னு கூட சில கதை விடுறாங்க விடுறாங்க. ஏன் நானும் கூட விட்டேன்னு வச்சிங்களேன். வள்ளலா வாரியார் சொன்ன கதையை கேட்டு அவர் வாத்தியார்கிட்ட இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தார், அவர் வேண்டாம் வேண்டான்னாரு, இவர் வேணும் வேணும்னு சொன்னாருன்னு வாரியார் ஒரு ஜனரஞ்சகமாக இருக்கிறதுங்கிறதுக்காக அந்த கதையை கட்டினார். அதை கண்டு நானும் எனது புத்தகத்தில் அது மாதிரி பதிப்பித்தேன். பின்னால் தான் தெரிந்தது, அந்த பாடல் முத முதல்ல பாடியிருந்தால் இந்த அறுபத்தி ஏழு வரைக்கும் பாடினத்தில் வந்திருக்கணும்ல, வரல. அதனால் அதெல்லாம் கதை என்று தெரிந்தது. மேற்கொண்டு திருமுறைகளை பற்றி அடுத்த பதிவிலை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.